Playkidstories like பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
சிங்கமும் எலியும். ஒரு நாள், ஒரு சிங்கம் தூங்கிக் கொண்டிருந்தது. ஒரு எலி அங்கு வந்தது. எலி சிங்கத்தைப் பார்க்கவில்லை, சிங்கத்தின் மூக்கில் ஓடியது. சிங்கம் எழுந்தது. "நீயா என்னை எழுப்பியது?" சிங்கம் கர்ஜித்தது. எலி பயந்தது. "தயவுசெய்து என்னை போக விடுங்கள்!" என்றது எலி. "நீங்கள் என்னை விடுவித்தால், நான் ஒரு நாள் உங்களுக்கு உதவி செய்வேன்!" என்றது எலி. "நீ வேடிக்கையாக பேசுகிறாய்!" என்றது சிங்கம். சிங்கத்திற்கு எலி எப்படி உதவும்? சிங்கம் சிரித்துவிட்டு எலியை வீட்டுக்கு செல்ல அனுமதித்தது. சில நாட்களுக்குப் பிறகு, வேட்டைக்காரனின் வலையில் சிங்கம் சிக்கியது. சிங்கத்தால் வெளியேற முடியவில்லை. சிங்கம் கோபத்தில் கர்ஜித்தது. சிங்கத்தின் சத்தம் கேட்டு எலி சிங்கத்திடம் ஓடியது. சிங்கத்தைப் பார்த்த எலிக்கு ஒரு யோசனை வந்தது. வலையை அதன் கூரிய பற்களால் அறுத்தது. சிங்கம் வலையிலிருந்து வெளியே வந்தது. "ஒரு எலி கூட சிங்கத்திற்கு உதவும்!" என்றது எலி. அன்று முதல் எலியும் சிங்கமும் நண்பர்களாயின. கதையின் நீதி: கருணை ஒருபோதும் வீணாகாது.
Thanks for watching.